இந்த நாட்கள் ஷா இருல்லா அல்லாவுடைய அடையாள சின்னங்கள் இந்த துல்ஹினுடைய நாட்கள் ஷா இருல்லா என்று சொல்லப்படும் அல்லாவுடைய அடையாள சின்னங்கள் இது எனவே அருமையானவர்களே ஒவ்வொரு ஆண்டும் வருகிற வாய்ப்பு அல்லாஹ் இந்த ஆண்டும் தந்திருக்கிறான் இல்லையா போன வருஷம் இருந்த எத்தனையோ பேர் இல்லை இந்த வருஷம் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல நமக்கு அல்லா மறுபடியும் ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறான் ஹஜ்ஜுக்கு எல்லாம் அரும் போக முடியாது ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்களும் இங்கு இருந்து கொண்டு இந்த நாட்களுடைய நீ அமல்களை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அந்த அமல்களுக்கு ஒப்பான பல விஷயங்களை பெறலாம் அதனால ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த வரக்கூடிய துல்ஹனுடைய நாட்கள் அதிக அமல்களுக்கான திட்டமிடுங்கள் மார்க்கம் அமல்களை வலியுறுத்தது பெருமானார் செல்லல்லா அலிசன் அவர்கள் இதை வாசிக்கப்பட்ட ஹதீசில் அதைத்தான் சொன்னாங்க அல்லாவுக்கு வருடத்தின் நாட்கள்ல அமல் செய்ய அல்லா ரொம்ப விரும்புகிற நாட்கள் இந்த துல்ஹுடைய நாட்கள் அப்படின்னு சொன்னாங்க சஹாபாக்கள் கேட்டாங்க யார சொல்லுதோ அல்லாவுடைய பாதையில போர் செய்வதை விடவா இந்த நாட்களுடைய அமல் சிறந்தது ஆமா அல்லாவுடைய பாதையில போய் போர் செய்வதை விட இந்த நாட்கள்ல நீங்க சொல்லுகிற தொழுகை இந்த நாட்கள்ல உங்களுடைய திலாமத்து இந்த நாட்களுடைய உங்களுடைய திக்கரு அல்லாட்ட சிறந்ததுன்னு சொன்னான் இப்படி பெருமானார் செல்லா அலை அவர்கள் இவ்வளவு அழுத்தமா சொல்றாங்க நம்ம அதை காது கொடுத்து கேட்க தயாரா இல்லை அதை செயல்படுத்துவதற்கு தயாராக இல்லை ஒவ்வொரு ஆண்டும் பார்க்குற எந்த முன்னேற்றமும் இல்லை இந்த பத்து நாளில் பள்ளியில் அமல்கள் அதிகரிக்குதான்னு சொன்னால் இல்லை அருமையானவர்களே அந்த ஒரு வாய்ப்பெல்லாம் நமக்கு அழகானது ஒரு வாய்ப்பை தந்திருக்கலாம் எனவே இந்த பத்து நாட்களுடைய அமல்களுக்கான முக்கியமான புரோகிராம் செய்யணும் குறிப்பாக இந்த பத்து நாட்களுடைய பிரதான அமல் என்ன தக்பீர் தக்பீர் என்பது ரெண்டு வகையான தக்பீர் இருக்கிறது பலமாக்கள் சொல்லுவாங்க ஒன்று தக்பீர் தலா பொதுவானது இன்னொன்று மொக்கையது நேரம் நிர்ணயிக்கப்பட்டது ஒரு தக்பீர் என்ன அது பிறபா ஒன்பது இருந்து ஆரம்பிக்குது ஒன்பதுல இருந்து ஆரம்பிக்கிறது துலஹஜி பதிமூணு இருக்குது அது அஞ்சு நேர தொழுகைக்கு பிறகு ஜமாத்தா தொழுதவர்கள் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சொல்ற தக்பீர் சரி இந்த தக்பீர் பள்ளிக்கு வர்றோம் கிடைச்சிருக்கு எல்லாருமே கடைபிடிக்கிறோம் ஆனா துல்ஹஜி பிறை பிறந்ததிலிருந்து பதிமூணு வரைக்கும் தக்பீர் பொதுவான தக்பீர் இருக்குது இந்த தக்பீரை நம்ம யாராவது கடைபிடிக்கிறோமா இதை பத்தி உலமாக்கள் சொல்லுவாங்க சுன்னத்துன் மஹஜூரா கைவிடப்பட்ட சுன்னத்து கைவிடப்பட்டு யாருமே செய்யறது இல்லை சஹாபாக்களுடைய பழக்கம் என்ன துல்ஹி பெற தெரிந்து விட்டால் கடை வீதிக்கு போனால் ஒருத்தர் தக்பீர் ஆரம்பிப்பார் எல்லாரும் சேர்ந்துருவாங்க தக்பீர் சொல்லுவாங்க அந்த கடை வீதி அலரும் அதுல துமர் அவ்வாறு செய்வாங்க அவங்களுடைய மகனார் இவனும் அமர் ரதியல்லான் அவர்கள் அவ்வாறு செய்வாங்க எங்கு போனாலும் தக்பீர் தான் இந்த சுன்னத்தை நாம யாருமே ய நான் உட்பட எல்லாருமே யாராவது ஒருத்தர் இதை கடைபிடிங்க ஆடுகளை பார்க்க போறீங்க இல்லையா அங்க தக்பீர் சொல்லணும் குர்பானி பிராணிகளை கண்டா தக்பீர் சொல்லணும் ஹாஜிகள் வந்து குர்பானி பிராணிகளை கண்டா தல்பியா சொல்லணும் அவங்களுக்கு இல்ல மற்றவர்களுக்கு இந்த பிராணிகளை பாக்குறீங்க ஊர்ல ஆடுகளை தள்ளிட்டு போறாங்க வியாபாரிகள் அந்த ஆடுகளை பார்த்தா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொல்லணும் இந்த சுன்னத்துகள் நடைமுறையில யார்கிட்டயுமே இல்லை இல்ல அப்ப விடுபட்ட அமல்கள் கிடைக்கிற நன்மை நன்மை இரண்டு வகையான இருக்குது ஒன்று எந்த மக்களால் முற்றிலுமா புறக்கணிக்கப்பட்டுச்சோ அந்த புறக்கணிக்கப்பட்ட ஒரு சுண்ணத்தை ஒருத்தர் உயிர்ப்பித்தார்னா நூறு சஹிது நன்மை அவருக்கு ஒண்ணு இரண்டாவது பெருமானார் செல்லி சொன்னவங்க சொன்னாங்க என்னுடைய சுண்ணத்துகளில் ஒரு சுண்ணத்து விடப்பட்டு அதை ஒருத்தர் ஆரம்பிக்கிறார் புதுசா இப்ப ஆரம்பிச்சு வைக்கிறார் விடப்பட்ட சுண்ணத்து மார்க்கத்துல இல்லாத விதாத்து கிடையாது விடப்பட்ட சுண்ணத்தை ஒருத்தர் ஹயா தாக்குறாரு அதை பார்த்து நாலு பேர் செஞ்சாங்க யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்களுடைய நன்மை இவருக்கும் கிடைக்கும் அப்ப இந்த தக்பீருங்கிற சுண்ணத்து இருக்குது பிறை